வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாம் சூப்பரா இருப்பீங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பதிவுல கேன்சர்னா என்ன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ கேன்சருக்கான ஒரு என்டையர் சீரியஸே வந்து வரப்போகுது. அதுல வந்து கேன்சர்னா என்ன, cancer எதனால வருது, கேன்சரை எப்படி தடுத்துக்கிறது, கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன, கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, பேலேட்டிவ் மெடிசன்னா என்ன அப்படிங்கிற பல வகையான விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம cancer என்னன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம பாடி வந்து பில்டிங் பிளாக்ஸ், நம்ம பாடி வந்து எதனால ஆயிருக்கு, சிம்பிளஸ்ட் ஸ்மாலஸ்டான ஃபங்க்ஷனல் யூனிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்கள், செல்கள்னால ஆகியிருக்கு. சரிங்களா? இந்த செல்கள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம பாடியில இருக்கக்கூடிய எல்லா செல்ஸுமே வந்து டிவைட் ஆகுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல வந்து டிவைட் ஆகுது. இப்போ இந்த ஸ்கின் செல்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஸ்கின் செல்ஸ் எல்லாமே ரீப்ளேஸ் ஆகி கம்ப்ளீட்டா புது வகையான ஸ்கின் செல்ஸால ரீப்ளேஸ் ஆகுது. இந்த மாதிரி கண்டினியூஸா செல்கள் வந்து டிவைட் ஆகிட்டே இருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய செல்களை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்காகவும் டேமேஜ் ஆன செல்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்காக, ஏதாவது நம்ம கீழே விழுந்துட்டோம், இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரீப்ளேஸ் பண்றதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது புது செல்கள் வந்து தோன்றிக்கொண்டே இருக்கிறது. சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம நம்ம பாடியில வந்து கம்ப்ளீட்டா ரீஜென்ரேட் ஆகக்கூடிய ஆர்கன் பார்த்தீங்க அப்படின்னா லிவர். லிவர் வந்து நீங்க ஒருத்தங்களை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் பண்றதுக்காக பாதி நீங்க டொனேட் பண்ணாலும் மிச்ச பாதியில இருந்து உங்களுக்கு மொத்த ஃபுல் லிவருமே வந்து டெவலப் ஆயிடும். சரிங்களா? அந்த மாதிரி செல்ஸ் வந்து டிவைட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த செல்ஸ் வந்து எப்போ டிவைட் ஆகணும், எப்படி டிவைட் ஆகணும், எத்தனை நம்பர்ல டிவைட் ஆகணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து டிஎன்ஏ அப்படிங்கிறதுல இருந்து கிடைக்குது. அதுதான் வந்து நம்ம ஜெனடிக்ஸ் டிஎன்ஏல இருந்து அது கிடைக்குது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், இந்த டிஎன்ஏல ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஏதாவது ஒரு டேமேஜ் அப்படிங்கறத ஆகிடுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த மியூட்டேஷன்ஸ் ஆகுறதுனால அந்த டேமேஜ் cell தான் வந்து ஃபைனலா உங்களுக்கு கேன்சரா வருது. அதை நான் பின்னாடி வரும்போது சொல்றேன். ஸோ இப்போ வந்து ஒரு cell வந்து மியூட்டேஷன் ஆகுறதுனால நமக்கு cancer வந்துரும் அப்படின்னு பார்த்தா நம்ம பாடியில இருக்கக்கூடிய கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டம், குடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதுல லைன் ஆகி இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா வந்து டிவைட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது எத்தனை தடவை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் ஸ்டைல்ல கிட்டத்தட்ட பத்து ட்ரில்லியன் டைம்ஸ் அளவு கூட டிவைட் ஆகிட்டு இருக்கும். கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பாடை போடுறோம், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ல எக்ஸ்போஷர் ஆகுது, எல்லா டாக்ஸின்ஸ், பெஸ்டிசைட்ஸ், ஃபுட்ஸ் எல்லாத்துலயும் எக்ஸ்போஸ் ஆகுது. பிளஸ் கண்டினியூஸா அதுல ஒரு ஃபுட்டு போய்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி அது வந்து ரேப்பிட்லி டிவைடிங்கா இருக்கு. அந்த செல்ஸ்ல வந்து இத்தனை தடவை டிவைட் ஆனாலும் சரி பத்து ட்ரில்லியன் டைம்ஸ் இருக்கு. அதுல வந்து நூறுல ஒரு தடவை இல்ல ஆயிரம் ஒரு தடவை இல்ல லட்சத்துல ஒரு தடவை வந்து ஒரு டேமேஜ் மிஸ்டேக் வரந்தாலுமே நமக்கு வந்து ஒரு hundreds and thousands of times வந்து அதுல மியூட்டேஷன் வந்திருக்குமே, அவ்வளோ cancer வந்திருக்குமே. ஆனா எல்லாருக்குமே வந்து அந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டம் அந்த மாதிரி எந்த கேன்சருமே வரது இல்லையே. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாடி வந்து அவ்வளோ வீக்கான பாடி வந்து கிடையாது. சரிங்களா? நம்ம ஹோமோசாப்பியன்ஸை இத்தனை ஜென்ரேஷன்ல இருந்து சர்வைவல் ஆஃப் the fittest எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம இது டெவலப் ஆயிட்டு வந்திருக்கோம். நம்ம பாடி இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் அது மல்டிபிள் டைம்ஸ் நடக்கும்போது அதுல மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனால அதற்கான ப்ரொடக்டிவ் மெக்கானிசம்ஸோட சேர்த்து தான் வந்து நம்ம பாடி டெவலப் ஆயிருக்கு. அதுல என்னென்ன ப்ரொடக்டிவ் மெக்கானிசம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ரிப்பேர் சிஸ்டம் இல்லை டிஎன்ஏ ரிப்பேர் ஜீன். அதாவது டிஎன்ஏ வந்து உங்களுக்கு ஒரு செல்லேருந்து இன்னொரு செல்ல வரும்போது அதே மாதிரி ஜி டிஎன்ஏ இருக்கா, இல்லை அந்த டிஎன்ஏல ஏதாவது சேஞ்ச் இருக்கா அப்படின்னு பாக்குது. ஸோ அப்போ அதில் ஏதாவது சேஞ்ச் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பார்ட்ல வந்து அந்த மிஸ்டேக் ஆயிருக்கு, அதை கட் பண்ணி எப்படி அதை ரிப்பேர் பண்ணி திரும்ப கரெக்டான ஜீன் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ரிப்பேர் சிஸ்டம் இல்லை டிஎன்ஏ ரிப்பேர் ஜீன். சரிங்களா? ஸோ அடுத்தது இன்னொன்று, இப்போ இந்த cell வந்து ஒரு டேமேஜ் நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன், இதில் டிஎன்ஏ வந்து ரிப்பேர்டாக வந்திருக்கு, பட் ஆனால் இந்த ரிப்பேரை வந்து என்னால் சரி பண்ண முடியல அப்படின்னா அது என்ன பார்த்தீங்கன்னா அப்போப்டோசிஸ் இல்லை ப்ரோக்ராம்டு cell டெத் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல். இப்போ வந்து ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனில ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து சோப் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சோப்பு பேக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா டெலிவர் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த சோப்பு பேக்கெட் எல்லாத்தையும் குவாலிட்டி செக் பண்றாங்க, இது எல்லா பேக்கெட்டும் பெர்ஃபெக்டா இருக்கான்னு. அதுல வந்து ஏதோ ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை ரெடி பண்ணி போட முடியும் அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அதுல மேஜரான டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா என்ன பண்றாங்க, அதை குவாலிட்டி செக்ல இருந்து எடுத்து தூக்கி போட்டுறாங்க இல்லைங்களா, அதை வந்து யூஸ் பண்றது இல்ல. அதே மாதிரி தான் நம்ம பாடியிலையும் அந்த குவாலிட்டி செக் பண்ணும்போது ஏதாவது டிஃபெக்டிவான cell இருக்கு, அதுல இருக்க டிஎன்ஏ ரிப்பேர் வந்து நம்மளால டேமேஜ் பண்ண முடியலாம். அப்போப்டோசிஸ், ப்ரோக்ராம்டு cell டெத், அந்த cell வந்து தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய ப்ரோக்ராமிங் வந்து அதுல இருக்கும், அது மூலியமா அது இறந்து போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படியும் இல்லை, இந்த டிஎன்ஏ ரிப்பேர் சிஸ்டத்தையும் தப்பிச்சு போயிடுச்சு, இந்த ப்ரோக்ராம் cell cell டெத்தையும் தப்பிச்சு போயிடுச்சு, அப்படியும் அந்த டேமேஜ் ஆன cancer cell வந்து நம்ம பாடிக்குள்ள வந்து வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாடியில ரத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா natural killer cells, T cells அந்த மாதிரி செல்ஸ் இருக்கு. இது இந்த மாதிரி ஏதாவது டேமேஜான cell எங்கேயாவது சுத்திட்டு இருக்கா அப்படின்னு போய் சர்வேலன்ஸ் பண்ணி பாக்குது. அப்படி இருக்கிறது வந்து அதை பிடிச்சி அப்படி ஏதாவது பார்த்துச்சு அப்படின்னா அதை வந்து சாப்பிட்டு டெஸ்ட்ராய் பண்ணிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோஃபேஜி, செல்கள் வந்து ஒரு cell இன்னொரு cell இந்த மாதிரி தன்னைத்தானே சாப்பிட்ற, ஒரு cell வந்து இன்னொரு செல்லை சாப்பிடக்கூடிய ப்ராசஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோஃபேஜின்னு சொல்றோம். இந்த ஆட்டோஃபேஜி நம்ம ஃபாஸ்டிங் விரதம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது சிறப்பாக நடக்குது, cancer வரதுக்கான சான்சஸை குறைவு செய்து அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓஷினோரா ஓஷிமி அப்படின்னு சொல்லி ஜப்பான் சயின்டிஸ்ட் ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு. அதற்காக அவருக்கு ஒரு நோபல் பிரைஸ் வந்து கிடைச்சது. இது இந்த சிஸ்டத்தை தான் வந்து நம்ம இந்தியன் ட்ரெடிஷன்ல எப்பவும், இந்தியன் ட்ரெடிஷன்ல மட்டும் இல்லை எல்லா சிஸ்டம்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டிங்கிறது ஒரு லைஃப் ஸ்டைல்ல இன்டகிரேட்டட் பார்ட்டாவே இருந்துட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா tumour சப்ரஸர் ஜீன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. tumour சப்ரஸர் ஜீன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம செல்ஸ் ஒரு cell வந்து இன்னொரு செல்லா டிவைட் ஆகுதுன்னா இப்போ ஒரு cell இருக்கா, அடுத்த செகண்ட் இன்னொரு செல்லா டிவைட் ஆயிடுச்சு அப்படி கிடையாது. அதுவும் வந்து சைக்கிளா நடக்கும். ஃபர்ஸ்ட் இந்த இந்த ஃபேஸ்ல ஆகும், அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் ஆகும், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜஸ் இருக்கு பாத்தீங்கன்னா. நம்ம எல்லாத்துலயுமே வந்து மைட்டோசிஸ் எல்லாம் படிச்சிருப்பாங்களா, அதுல ஒவ்வொரு ஃபேஸஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஃபேஸஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா tumour சப்ரஸர் ஜீன் வந்து பாத்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு cell சைக்கிள் வந்து செக் பாயிண்ட்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த செக் பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி டிஎன்ஏ ரிப்பேர் சிஸ்டத்துலயோ இல்லை அப்போப்டோசிஸ்லயோ கொடுத்தா ஏதோ ஒன்று பண்ணி பண்ணி விட்டுரும். அப்படி இதனாலதான் வந்து இதை பார்த்தீங்கன்னா கார்டியன் ஆஃப் the genome.
நம்ம பாடியில வந்து பிறந்ததுல இருந்து நம்ம இப்ப நாம வந்து பிறந்ததுல இருந்து இப்ப எப்படி இருக்குமோ அப்பவும் இதுவும் நம்ம கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டான செல்ஸோட தான் இருக்கிறோம். ஆனாலுமே நம்ம ஜெனட்டிக்ஸ் வந்து எக்ஸாக்டா சேமா வந்து மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இது என்ன அப்படி, இது ஏன் இப்படி எக்ஸாக்டா சேம் இத்தனை தடவை டிவிஷன் ஆனாலும் எப்படி சேம் மெயின்டைன் ஆகுது பாத்தீங்கன்னா இந்த tumour சப்ரஸர் ஜீனால் தான் மெயின்டைன் ஆகுது. இதுதான் வந்து கார்டியன் ஆஃப் the genome, நம்ம ஜெனட்டிக்ஸோட காவலன் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்றோம். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புரோட்டோ ஆன்கோஜீன் ஒன்று இருக்கு. இந்த செல்லெல்லாம் இருக்கு, டிவைட் ஆகுதுன்னு சொல்றீங்க. சரி, இந்த செல்லு வந்து எவ்வளோ சீக்கிரமா டிவைட் ஆகணும், எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை டிவைட் ஆகணும், எப்ப டிவைட் ஆகணும் அப்படிங்கிறது யார் வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது புரோட்டோ ஆன்கோஜீன்னு சொல்லுது. எப்ப இந்த வார்ன் அவுட் வந்து எப்ப டேமேஜ் அதிகமா இருக்கு, இல்ல கீழே வந்து ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த டைம் வந்து அந்த பட்டன் வந்து ஆன் பண்ணோம். அப்போ வந்து அதுக்கான ரிப்பேர் மெக்கானிசம்லாம் தொடங்கி புது செல்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் அது பட்டன் ஆஃப் பண்ணோடனே செல்கள் டிவைட் ஆகுறது கம்மியாயிடும், அது அப்படியே செல் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டோ ஆன்கோஜின், எப்போ வந்து டிவைட் ஆகணும், எப்போ டிஃப்ரென்ஷியேட் ஆகணும் அப்படின்னு சொல்லுது. இந்த புரோட்டோ ஆன்கோஜின்ல ஏதாவது மியூட்டேஷன், மியூட்டேஷன்னா என்ன சொன்னேன், டிஎன்ஏல ஏதாவது டேமேஜ், ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதுதான் வந்து மியூட்டேஷன். அந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஆன்கோஜின். ஆன்கோஜின்னா ஆன்கோனா cancer, cancer ஜீனா வந்து மாறுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பல வகையான ப்ரொடக்டிவ் மெக்கானிசம் இருந்தாலும் நம்ம ஏதாவது எக்ஸ்போஷர் டு டாக் டாக்ஸின்ஸ்னாலேயோ இல்லை எல்லா டேமேஜும் சேர்த்து வச்சு அக்குமுலேட் ஆகி ஃபைனலாக வந்து அது நமக்கு கேன்சராக வருது. சரிங்களா? இந்த கேன்சர் செல்லுன்னு சொல்றீங்க, சரி ஃபைனலாக கேன்சர் செல்லுங்கிறது என்ன என்ன நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cell தான், அதுல வந்து டிஎன்ஏ வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. அந்த டிஎன்ஏ டேமேஜோட இருக்கக்கூடிய ஒரு செல் அதுதான் வந்து cancer cell அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அந்த cancer cell டிஎன்ஏ டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதனால இப்போ என்ன பிரச்சனை, அதுவும் நம்ம பாடி செல் மாதிரி ஒரு செல் தானே, அதுவும் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற செல் வந்து எப்போ டிவைட் ஆகிறது ஸ்டார்ட் ஆகணும், எப்போ டிவைட் ஆகிறது ஸ்டாப் ஆகணும் அப்படிங்கிறது அது கிளியரா வந்து ப்ரோக்ராம் ஆயிருக்கு. அந்த ப்ரோக்ராமிங்ல கொஞ்சம் டேமேஜ் ஆனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிறது மட்டும் இல்லாமல் இது க்ரோ ஆகிறது டிவிஷனை ஸ்டாப்பே பண்ணாது, அது டிவைட் ஆகிக்கிட்டே இருக்கும், டிவைட் ஆகிக்கிட்டே இருக்கும், டிவைட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கட்டியாக வருது. தேவையான அளவு டிவைட் ஆகும்போது அது நார்மல் செல்ஸாக இருக்கு, தேவையானதை விட ரொம்ப ஜாஸ்தியா அதுவும் வேகமாக வளரும் போது தான் அது கட்டியாக வருது. சரிங்களா? அப்படி ரேப்பிடா டிவைட் ஆகுறதுல இன்னொரு பிரச்சனை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்ஸ் வந்து முழுமையான அந்த செல் மாதிரி வருது. இப்போ ஸ்கின் டிஷ்யூ இருக்குன்னா cancer cell ரேப்பிடா டிவைட் ஆகும்போது அது அதே ஸ்கின் டிஷ்யூ மாதிரி பரவுறது இல்லை, அது அரைகுறையாக தான் டெவலப் ஆயிருக்கு. அதனால தான் அது இன்மெச்சூராகவும் அன்டிஃபரன்ஷியேட்டடாகவும் இருக்கு. அதனால அது கேன்சர் செல்லாகவும் இருக்கு. அடுத்த விஷயம், இந்த கேன்சர் செல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த ஸ்கின் செல்ஸ் இருக்கு அப்படின்னா இத்தனை வருஷம் கழிச்சு இது வந்து செத்து போயிடும். அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இந்த புது செல்ஸ் ஃபார்ம் ஆகும். எப்போ டிவைட் ஆகணும், எப்போ இறக்கணும் அப்படிங்கிற ப்ரோக்ராம் இருக்கும். பட் ஆனால் இந்த கேன்சர் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்மார்டல், அது வந்து இறக்கவே இருக்காது. ஒரு தடவை டிவைட் ஆனால் அடுத்து டிவைட் ஆகிக்கிட்டே டிவைட் ஆகிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். டிவைட் ஆன செல்லும் உயிரோடு இருக்கும், இதுவும் உயிரோடு இருக்கும், எல்லா செல்ஸுமே வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இம்மார்டலாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது இன்வேசிவ். இன்வேசிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் டிஷ்யூ ஆர்கிடெக்சரை வந்து டேமேஜ் பண்ணிட்டு அதுல வந்து ஊடுருவும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ cancer, இப்போ ஏதோ ஒரு இடத்துல cancer இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த ஸ்கின்ல இருக்கு அப்படின்னா அது நார்மல் ஸ்கின் மாதிரி இருக்காது. அதை வந்து டேமேஜ் பண்ணிட்டு ஏதோ ஒரு நமக்கு ஒரு வூண்ட் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ cancer வந்தவங்களோட ஃபேஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இங்கே ஓரல் cancer அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டிஷ்யூவை கிழிச்சிட்டு ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி இன்வேட் ஆகி அந்த மாதிரி வந்திருக்கும். அது நார்மல் ஆர்கிடெக்சருக்குள்ள அடங்கி இருக்காது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ரத்தத்துலையும் லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்துலையும் வந்து பரவும். ஸோ லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்ல வரும்போது இதுதான் வந்து ஸ்டேஜிங்க்கு ஹெல்ப் ஆகுது. நோடல் மெட்டாஸ்டாசிஸும் இல்லை டிஸ்டன்ட் மெட்டாஸ்டாசிஸ் வேற ஆர்கன்ஸ் பரவுறதுக்கும் காரணமாக இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு ஸ்டேஜஸ் வரும்போது கேன்சரோட ஸ்டேஜஸ்னா என்னங்கிற வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த cancer cells நார்மல் செல்ஸை விட நியூட்ரிஷனும் அதிகமாக எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் கன்சப்ஷனும் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்நார்மலான செல்ஸ் இம்யூன் சிஸ்டத்திலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இம்யூன் சிஸ்டம்ஸ் இந்த என்கே செல்ஸ், டி செல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருந்துட்டு cancer cell இருந்துச்சுன்னா அது வந்து சாப்பிட்றதுக்காக இருக்கு. பட் ஆனால் இந்த cancer cell என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்யூன் சிஸ்டத்துல அந்த எஸ்கேப் மெக்கானிசமும் டெவலப் பண்ணியிருக்கு. இந்த இம்யூன் சிஸ்டத்துல வந்து நம்மளோட சொந்த இம்யூன் சிஸ்டமே நம்ம cancer செல்ஸை அழிக்கிறதுக்காக ஒரு டெக்னாலஜி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த டெக்னாலஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்ட் டி செல் தெரப்பின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளோட டி செல்லையே வந்து யூஸ் பண்ணி நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய cancer செல்ஸை அழிக்கிறதுக்கான மெக்கானிசம். அது வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ்லாம் சொல்லும்போது சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கும் அப்நார்மலாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டிஷ்யூல இருக்கும்போது அந்த cancer cells அப்நார்மலாக தெரியும். சரிங்களா? ஸோ இந்த cancer செல்ஸ்ல வந்து இப்ப நம்ம tumour அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டி நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த கட்டி எல்லா கட்டியுமே வந்து உங்களுக்கு cancer செல்ஸ்ல அதுல வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து benign, இன்னொன்று வந்து malignant. Benign அப்படின்னா சாதாரணமான கட்டி, அது வந்து ரொம்ப டேஞ்சரஸானது கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் பார்த்தீங்கன்னா லைப்போமா, கொழுப்பு கட்டி. இப்போ எனக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு கட்டிகள்லாம் இருக்கு. அது பல வருஷமா அப்படியே தான் இருக்கு. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? தேவைப்பட்டா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஏன் யூட்ரஸ்ல வரக்கூடிய ஃபைப்ராய்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா benign பினைனானது தான். இது வந்து malignant கிடையாது. இது malignant எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேகமாக வளர்ற மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லைப்போமாவே லைப்போசார்கோமா அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அது வந்து cancer. ஃபைப்ராய்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைப்ரோசார்கோமா அப்படின்னு வந்துச்சுன்னா அது cancer. அந்த மாதிரி lung cancer, liver cancer, prostate cancer, oral cancer எக்கச்சக்க வகையான கேன்சர்ஸ் இருக்கு. அந்த கேன்சர்ஸை பற்றி நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். cancer ரிலேட்டடான சந்தேகங்கள் நீங்கள் கமெண்ட் லீவ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ that நான் அடுத்த வரக்கூடிய வீடியோவில் உங்களுடைய கொஷின்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து, கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து இன்டகிரேட்டடாக அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி வேறொரு பயனுள்ள வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர் அரவிந்த், உங்கள் நலவாழ்விற்கான வன்தொண்டன். ஓம் சக்தி.